கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா ஊடாக குருநாகல் வரை பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டி நேற்று அதிகாலை கொத்மலை கெரடியல்ல பகுதியில் விபத்துக்குள்ளானது. சுமார் நூறு அடி பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்தபோது பஸ்ஸில் சுமார் எழுபதுக்கும் அதிகமான பயணிகள் இருந்துள்ளனர். விபத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு காயமடைந்தவர்கள் கண்டி, நுவரெலியா, கம்பளை, நாவலப்பிட்டி, கொத்மலை ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன மற்றும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஆகியோர் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்று நிலைமைகளை நேரில் ஆராய்ந்ததோடு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கும் ஆலோசனை வழங்கினர். அதேபோல் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவும் நேற்று மாலை கம்பளை வைத்தியசாலைக்கு சென்று காயமடைந்தவர்களை பார்வையிட்டதோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கவும் ஏற்பாடு செய்தார். கொத்மலை பஸ் விபத்தில் காயமடைந்த மூன்று சிறுவர்கள் பேராதனை சிறுவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஏ எம் எஸ் வீரபண்டார தெரிவித்தார். இதில் ஆறு மாத குழந்தையும் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அக்குழந்தைக்கு சத்திர சிகிச்சையொன்று மேற்கொள்ளப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆறு மற்றும் பதினோரு வயதுடைய இருவர் வைத்தியசாலையின் கண்காணிப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த மூன்று பிள்ளைகளும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என்பதோடு இவர்களின் தாய் குறித்த விபத்தில் உயிரிழந்தார். பிள்ளைகள் மூவரதும் சுகாதார நிலைமைகளை கண்டறிய வருகை தரும் குடும்ப உறவினர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கவும் வைத்தியசாலையின் பணிக்குழாமினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எவ்வாறெனினும் ஆறு மாத குழந்தைக்கு உயிராபத்து இல்லை என வைத்தியசாலை பணிக்குழாமினர் தெரிவிக்கின்றனர். குழந்தையின் உடல்நிலை தேறி வருவதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்தார்.
ඊයේ දින සිදු වුණ බස්
நேற்று இடம்பெற்ற பஸ் விபத்தில் கம்பளை ஆதார வைத்தியசாலையிலிருந்து எமது வைத்தியசாலைக்கு இந்த மூன்று சிறுவர்களும் மாற்றப்பட்டனர். ஆறு மாத குழந்தையின் நிலைமையே சற்று சிக்கலுக்குரியதாக இருக்கிறது.
වැඩිමහල් ළමයා අවුරුදු එකොළහක්, පිරිමි දරුවා සහ කුඩාම දරුවා මාස හයයි.
அதனால் அவருக்கு நேற்று சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
ඒම දරුවන් හතර ඉන්නවා. කුඩාම දරුවාගේ තත්ත්වය තමයි ඇත්තටම ටිකක් සංකීර්ණ.
உயிர் ஆபத்து இல்லை. ஆனால் வைத்தியர்களின் கண்காணிப்பின் கீழ் மற்றுமொரு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது.
එම සංකීර්ණ නිසා ඊයේ රාත්‍රී ශල්‍ය කර්මයට භාජනය කළා.
மார்பின் உட்பகுதியில் நரம்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
ශල්‍ය කර්ම කරනකොට දැඩි සත්කාර ඒකකයේ ප්‍රතිකාර ලබනවා.
அதேபோன்று அடிவயிற்றில் சிறுநீர் வழித்தடத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது.
හිතන්න තත්ත්වයක් නැහැ. නමුත් වෛද්‍යවරුන්ගේ අධීක්ෂණය යටතේ තවදුරටත් ශල්‍ය කර්මයට භාජනය කරන්න වෙයි කියන ආරංචි තමයි මට දුන්නේ විශේෂයෙන්ම වෛද්‍යවරු.
தற்போது உடலுக்குள் இருந்த கழிவுகள் அகற்றப்பட்டு வெற்றிகரமாக சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அந்த குழந்தை இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிப்பின் கீழ் உள்ளது.
විශේෂයෙන්ම අභ්‍යන්තර පපු කුහරයට ආගත කියන්නේ අසනීප ලක් වෙලා තියෙනවා.
அந்த குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிப்பதோடு அந்த குழந்தைகளின் உறவினர்களுக்கு தங்குமிட வசதியையும் எமது வைத்தியசாலை ஏற்பாடு செய்து கொடுத்துள்ளது.
ඒත් එක්කම මුත්‍රා මාර්ගයට යටිබඩ ප්‍රදේශයට හානි වෙලා තියෙනවා.
அந்த குழந்தைகளுக்கு தேவையான சகல வசதிகளையும் நாங்கள் செய்கின்றோம்.
විශේෂයෙන්ම අභ්‍යන්තරයේ තියෙන කියන්නේ ගොඩාක් අපද්‍රව්‍ය අයින් කරලා ශල්‍ය කර්ම සාර්ථකව කරලා තියෙනවා.
எதிர்காலத்தில் சட்ட ரீதியிலேயே இந்த பிள்ளைகளை ஒப்படைப்போம். அதுவரை எமது வைத்தியசாலையின் பராமரிப்பின் கீழ் அந்த சிறுவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும்.
මේ දක්වා අපේ රෝහල ක්‍රමය යටතේ
දරුවෝ තිදෙනා ප්‍රතිකාර ලබා ගන්න බව කියන්න සතුටුයි.
இதேவேளை கதிர்காமம் டிப்போவுக்கு சொந்தமான குறித்த பஸ்ஸை போக்குவரத்துக்காக எடுத்தபோது அதில் எவ்வித இயந்திர கோளாறும் இருக்கவில்லை என கதிர்காம டிப்போ அதிகாரிகள் தெரிவித்தனர்.
விபத்தில் உயிர்நீத்த பஸ் வண்டியின் சாரதியின் பூதவுடல் திசமகாராமையில் உள்ள அன்னாரது இல்லத்துக்கு நேற்றிரவு எடுத்துச் செல்லப்பட்டது. நாற்பத்தி நான்கு வயதுடைய சாரதிக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளனர். அவரது பூதவுடல் தொடர்பான இறுதிக்கிரியைகள் திசமகாராம கிரிந்தவில முல்ல பகுதியில் நாளை இடம்பெறும். விபத்தில் உயிர்நீத்த அம்பாந்தோட்டை பகுதியைச் சேர்ந்த மேலும் பலரது பூதவுடல்கள் அவர்களின் இல்லங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. இதே நேரம் நாவலப்பிட்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்த நான்கு சடலங்கள் அவர்களது உறவினர்களிடம் இன்று கையளிக்கப்பட்டதாக வைத்தியசாலை பணிப்பாளர் டாக்டர் ஜானக சோமரட்ன தெரிவித்தார். பூதவுடல் தொடர்பான மரண விசாரணைகள் சட்ட மருத்துவ அதிகாரி சுசந்த ஹேரத் மற்றும் தீக்ஷண பிரேமதிலக தலைமையில் இடம்பெற்றது. நாவலப்பிட்டி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளர்களின் சுகநலன்களை கண்டறிய பாராளுமன்ற உறுப்பினர் துஷாரி ஜெயசிங்க இன்று விஜயம் செய்தார். விபத்துக்குள்ளான பஸ் வண்டி கொத்மலை போலீஸ் மைதானத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பஸ் வண்டி தொடர்பான விடயங்களை ஆராய இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் மற்றும் கதிர்காம டிப்போ அதிகாரிகள் இன்று விஜயம் செய்தனர். பஸ் வண்டியை பரிசீலித்ததன் பின்னர் வழங்கிய அறிக்கை அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் விபத்து தொடர்பாக எதிர்வரும் புதன்கிழமை நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்படும் என்றும் கொத்மலை தலைமை போலீஸ் இன்ஸ்பெக்டர் வஜிர தேவப்பிரிய ரட்நாயக்க தெரிவித்தார்.